Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம கடையில் ayutha Poojai celebration பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கடையில் தான் ஆயுத பூஜைக்கு நம்ம சாமி கும்பிட்டோம். இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்கரேஷன்ஸ் எப்பயுமே வந்து அனுஷ்கா நிதிஷ்கா கிட்ட கொடுத்துருவோம். கடைக்கு வெளியில் மட்டும் இந்த மாதிரி கலர் பேப்பர்ஸ் எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணுவோம். உள்ளே பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம விற்கிறது இட்லி தோசை மாவு, அதனால அதுக்குள்ளே எல்லாம் எங்கேயாவது விழுந்துருச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு தெரியாது. இந்த சின்ன சின்ன பேப்பர்ஸ்லாம் விழுந்துச்சுன்னா தெரியாது, அதனால உள்ளே பண்ணுறதில்ல. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வந்து தீபாராதனையெல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டுருக்கிறாரு. இந்த சரஸ்வதி படத்துக்கு ஒரு ஸ்டோரி இருக்குதுங்க. ஆக்சுவலாக நான் போன ayutha Poojai celebration video நான் போட்டிருந்தேன், அதுலேயே நான் சொல்லியிருப்பேன். இந்த படம் வந்து ரவிவர்மா பெயிண்டிங்கில் ஆனது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷமாக இந்த படம் நாங்கள் வச்சிட்ருக்குறோம். மேபி அதுக்கு மேலேயாவும் இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு 70 வருஷமாக இது வந்து வச்சிட்ருக்குறோம். அதனால தான் அது கலர்லாம் அப்படியே மங்கி போய் அப்படியே வச்சிட்ருக்கோம். இருந்தாலும் அதை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லைங்க. அது அவ்வளோ நல்ல ஒரு அற்புதமான படம். அந்த பெயிண்டிங் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். கடவுளுடைய முகத்தை அவ்வளோ அழகாக ரம்மியமாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதை பார்த்தாலே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிரைண்டருக்கு மட்டும் பாருங்கள், எப்பயுமே ரெஸ்ட்டே இருக்காது. நம்ம சாமி கும்பிடும்போது பக்கத்துல இருந்து குழந்தைங்கள்லாம் கூட வந்து நிறைய பாட்டெல்லாம் சொல்லி சாமி கும்பிட்டாங்க. என்னதான் நம்ம ஸ்லோன்னு சொன்னாலும் குழந்தைங்களோட குரல்லேருந்து இந்த பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் கேளுங்க.
கரத்தினை யானை முகத்தினை இஞ்சி நிலம்பிரை ஓரும் நேற்றினை நந்தி மகந்தினை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்த.
ayutha Poojai கொண்டாட்டமெல்லாம் இந்த மாதிரி நல்லபடியாக முடிஞ்சிச்சுங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பூனை வந்து ஒரு 5-6 குட்டி போட்டிருந்துச்சுங்க. அதில் 2 தான் நான் இப்போ எடுத்து கையில் வச்சுட்ருக்கிறேன். ஆக்சுவலாக இந்த குட்டி பிறந்து 5 நாள் ஆயிடுச்சு, இன்னும் கண்ணே முழிக்கல. இது வந்து கண்ணு முழிக்கிறதுக்கு 20 நாள் ஆகும்னு சொன்னாங்க. அனுஷ்கா வந்து இது நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னால், பட் வந்து இது 20 நாளாவது அவங்க அம்மா கிட்ட இருக்கணும், கண்ணு முழிக்கிற வரைக்காவது வந்து அது அவங்க அம்மா கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திருப்பவும் அதை அவங்க அம்மா கிட்டேயே கொடுத்துட்டு வந்துட்டோம். இது நல்லா அழகாக கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க, இது மியாவும் மியாவுன்னு. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.